வடிவுடை அம்மன், திருவுடை அம்மன், கொடியிடை அம்மன் ஆகிய மூவரும் முப்பெரும் சக்திகளான இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியை குறிக்கும் அம்மன் வடிவங்கள். இந்த மூன்று அம்மன்களின் கோவில்களும் சென்னையில் அமைந்துள்ளன. திருவுடை அம்மன் இச்சா சக்தி. மீஞ்சூர் அருகே மேலூர் கிராமத்தில் அமைந்துள்ள திருமணமங்கீஸ்வரர் கோயிலில் திருவுடை அம்மன் அருள்பாலிக்கிறார். வடிவுடை அம்மன் ஞானசக்தி. திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜ சுவாமி கோவிலில் வடிவுடை அம்மன் அருள்பாலிக்கிறார். கொடியிடை அம்மன் கிரியாசக்தி. திருமுல்லைவாயலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் கொடியிடை அம்மன் அருள்பாலிக்கிறார். இந்த மூன்று அம்மன்களின் சிலைகளும் ஒரே சிற்பியால் வடிக்கப்பட்டவை என்பதும், பௌர்ணமி தினத்தில் இந்த மூன்று கோவில்களையும் வரிசையாக தரிசிப்பது சிறப்பு என்பதும் ஐதீகம்.
திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோயில் பழமையானது. பிரளய காலத்தில் உலகம் அழியாமல் காக்க பிரம்மா சிவபெருமானை வேண்டி யாகம் நடத்த, அக்னி வடிவில் சிவன் தோன்றி லிங்கரூபமாக எழுந்தருளினார். பிரளய நீரை ஒற்றியெடுத்தமையால் இத்தலத்திற்கு திருவொற்றியூர் என பெயர் பெற்றது. ஞானசக்தியின் வடிவாக அருளும் வடிவுடையம்மன் ஞானம் மற்றும் கல்வியை அருள்பவளாக நம்பப்படுகிறது. சுந்தரர் சங்கிலியாரை மணந்த தலம் இது.
திருமுல்லைவாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோயிலின் கருவறையில் எழுந்தருளியிருக்கும் இறைவியே கொடியிடை நாயகி அம்மன் ஆவார். தொண்டைமான் மன்னன் போருக்குச் சென்றபோது முல்லைக் கொடிகளில் சிக்கிய யானையை விடுவிக்க வாளால் வெட்ட அங்கிருந்த சிவலிங்கத்தில் இரத்தம் வழிந்தது. தான் செய்த தவறை உணர்ந்து வணங்கிய மன்னனுக்கு இறைவன் அருள் புரிந்து நந்தியம்பெருமானை துணையாக அனுப்பி அசுரர்களை வெல்ல உதவினார். இந்த வரலாற்றுடன் தொடர்புடைய இக்கோயில் சுந்தரர் பாடல் பெற்ற தலமாகும். மேலூர் திருவுடை அம்மன் கோயில் இச்சாசக்தியின் தலமாக போற்றப்படுகிறது. ஒரு வணிகன் மிளகு மூட்டைகளை பயறு எனக் கூறி வரி ஏய்ப்பு செய்ய முயன்றபோது அவை உண்மையிலேயே பயறாக மாறின. பின்னர் அம்மனிடம் மன்னிப்பு கேட்டு பயறு மீண்டும் மிளகாக மாறியதால் அவர் ஆலயத்திற்கு மண்டபம் கட்டிக் கொடுத்தார். இதுவே மிளகு மோற்றியான் மண்டபம் என அழைக்கப்படுகிறது. இந்த அம்மன் திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் ஞானசக்தி மற்றும் திருமுல்லைவாயில் கொடியிடை அம்மன் கிரியாசக்தி ஆகியோருடன் சேர்ந்து ஒரே சிற்பியால் செதுக்கப்பட்ட முப்பெரும் சக்திகளின் சிலைகளில் ஒன்றாகும். பௌர்ணமியன்று இந்த மூன்று அம்மன்களையும் ஒரே நாளில் வழிபடுவது சிறப்பு என்று நம்பப்படுகிறது.